இது நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா Srilanka வில் திரிகோணமலை, ட்ரிகோன் அப்படின்னு சொல்கிற திரிகோணமலை அந்த இது இடத்துல ஒரு பீச் ரெசார்ட். இதோட பேர் வந்து எலிகன் எலிகன் கிரீன் ரெசார்ட். இந்த இங்கே தான் நம்ம தங்கியிருக்கோம். இன்னைக்கு நைட் ஸ்டே இங்கே. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு டூ டேஸாக நம்ம என்ன செய்கிறோம், நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா, ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கோம். தண்ணி நிறையா குடிக்க முடியல. அதனால் நான் என்ன பண்ணேன், நாங்கள் மார்னிங் வந்து ஒரு கோவில் போனோம். ஃபஸ்ட்டு ஒரு கோவில் போனோம் இல்லையா, அங்கே வந்து இந்த கோவில் சுற்று பிரகாரத்தில் வெளி பிரகாரத்தில் என்ன ஆச்சுனாக்க, இங்கே பாருங்கள், இந்த மூக்கிரட்டையும் இந்த சிறுகன் பிழை கண்ணுப்பிள்ளை செடின்னு சொல்கிறோம் இல்லையா, இது ரெண்டும் எனக்கு அங்கே கிடச்சிதுங்க. இதை வந்து நான் என்ன பண்ணேன், கொஞ்சோண்டு பிடிங்கிட்டு வந்துட்டேன்னா, இந்த மூக்கிரட்டை வந்து பாலாவை தீர்த்தம் அந்த இடத்துல கிடச்சிது. இதை நான் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன் அப்படின்னா இப்போ வந்து டூ டேஸாக நமக்கு வந்து தண்ணி சரியாக குடிச்சிருக்க மாட்டோம். அதாவது அதில் சிறுநீரகத்தில் அழுக்குகள் லைட்டாக வந்து சால்ட்டு படிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் சொல்லுவேன் இல்லையா, பொதுவாகவே வீட்டில் வீட்டில் இருக்கும்போதே ரெண்டு நாள் வெளியே போயிட்டு வந்தோம்னா க கண்ணுக்குள்ளே தண்ணி போட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா. இப்போ இது வந்து இது கிடச்சிது, நான் இதை கொண்டு வந்துட்டேன். இங்கே இந்த ரெசார்ட்டில் நான் கேட்டேன், எனக்கு வந்து இதை பாயில் பண்ணி தருவீங்களான்னு சொன்னோம்னா அவங்க வந்து எனக்கு ஒரு கெட்டில் கொடுத்துட்டாங்க. அவங்க இதில் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கெட்டில் கொடுத்தாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதை ரெண்டாக பிரிச்சுப்போம். பாதி பாதி, நாளைக்கு பாதி வச்சுப்போம், இன்னைக்கு பாதி வச்சுட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் இதை வந்து நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதை போட்டுருவோங்க. போட்டு ஒரு கொதி வச்சுட்டு நம்ம வந்து இதை இது பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன், அப்புறமா நம்ம இதை கொதிக்க வைப்போம். எங்கே போனாலும் நம்மளுடைய உடலின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணுங்க. அதை விட என்ன வேலைங்கிறீங்களா, இது நம்ம பொதுவாகவே இயல்பாக நம்ம வீட்டில் குடிக்கிறது தான். இது பாருங்க, இந்த மூக்கிரட்டை எல்லாமே நம்ம ஊரில் இருக்கிற விஷயம் எல்லாமே இங்கேயும் இருக்குது. இது கொஞ்சம் பாதி பாதி எடுத்துக்கிறோம். இதை வந்து கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். நாளைக்கு திருப்பி வந்து அந்த மூண்டில் ரெசார்ட்டுக்கே நம்ம திருப்பி போயிடுவோம். நைட்டு வந்து மூண்டில் ரெசார்ட்டுக்கு திருப்பி போயிடுவோம். அப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே கிச்சன்லாம் இருக்குது, நம்ம அதை பண்ணிக்கலாம். இங்கேயும் இருக்குது. இங்கே வந்து கேன்டீன் மாதிரி இருக்குது. அப்படியே கடல் பீச்சை பார்த்துட்டே நம்ம வந்து உட்காந்து டீ சாப்பிட்லாம். மார்னிங் டீ, மார்னிங் அந்த வீடியோவும் போடுறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, இதை வாஷ் பண்ணிட்டோம். இதை என்ன செய்கிறோன்னா இந்த கெட்டில் உள்ளுக்கு இதை போட்டுருவோம். ஒரு ஒரு லிட்டர் தண்ணி, இது ட்ரிங்கிங் வாட்டர். இப்போ இதை வந்து நம்ம வந்து இதில் சொருவிக்கலாம். ஆ இதை ஆஃப் பண்ணிப்போம். இதை பிடிங்கிடலாம். போட்டோம், இதை ஆன் பண்ணிடுவோம். இது நல்லா தலை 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 தலைன்னு கொதிச்சிருச்சு. கெட்டிலும் ஆஃப் ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் கொதிக்க வைக்கிற மாதிரி ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க முடியாது. இதுவே நமக்கு போதுமானது. இங்க பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. பத்து நிமிஷம் உள்ள இருந்ததுன்னா நமக்கு அந்த டிகாஷன் மாதிரி நம்ம இறங்கிடும். அதை நம்ம எடுத்து குடிச்சிட்டு நம்ம வந்து ஒரு அரை அரை டம்ளர் குடிச்சிட்டு படுத்துருவோம். மீதியை மார்னிங் குடிச்சிக்கலாம். இது வந்து இப்போது நமக்கு நான் உடனே உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். நான் சிறுகன் பீலை வாட்டர், தம்பிக்கு அரை டம்ளர், எனக்கு அரை டம்ளர். இது நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம சாப்பிட்டு நம்ம இப்போது படுத்துடலாம். மிச்சம் இருந்ததுன்னா காலையில் சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் Srilanka லேருந்து என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா I am from Srilankaன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.